ஈராறு குண்டலமும் எழில் புன்னகையும் போராடு வேலும் பச்சை நிறமாலையும். ஈராறு குண்டலமும் எழில் புன்னகையும் போராடு வேலும் பச்சை நிறமாலையும். வேரோடு என் வினை களைத்திருக்கரமும், வேரோடு என் வினை களைத்திருக்கரமும், நாரோடு மலர் சேர்ந்த நல்தாரும் கடம்பும், நாரோடு மலர் சேர்ந்த நல்தாரும் கடம்பும், தேரான மயிலில் வலம் வரும் உனதழகும் நேரான பார்வையில் நான் காண்பேனோ, நேரான பார்வையில் நான் காண்பேனோ. நேர்மையும் நலனும் நல் புத்தியின் மூடே வாய்மையுடன் விளங்கி வானவர் வாழ்த்த. நேர்மையும் நலனும் நல் புத்தியின் ஊடே வாய்மையுடன் விளங்கி வானவர் வாழ்த்த. தூய்மையான துணைவன் அருள் பெற்றே துதித்து தினம் உளத்தில் உனை வைப்பேனோ, துதித்து தினம் உளத்தில் உனை வைப்பேனோ முருகா, துதித்து தினம் உளத்தில் உன்னை வைப்பேனோ, துதித்து தினம் உளத்தில் உன்னை வைப்பேனோ. ஓ.